கடவுளே, உறக்கமும் வர மாட்டேங்குது. புரண்டு புரண்டு படுத்தாலும் பயமா இருக்கே. பத்தாப்பு கூட இவ்ளோ பயப்படல, இப்ப என்ன பயமா இருக்கு? ஒருவேளை எங்க மாமா வீட்ல இருக்கிறதுனால தான் உறக்கம் வர மாட்டேங்குது. மாமா என்ன சொல்லிடுவாவன்ட்டு. பாஸ் ஆனா போதும் தான் மாமனும் சொல்லியாவ. நம்ம ஒருவேளை பாஸ் ஆக மாட்டோமா? ஏன் இப்படி படபடத்துட்டு இருக்கு எனக்கு? கடவுளே, எப்படியாவது பாஸ் ஆயிரணும். மணி எத்தனை ஆகுது? மணி 3:45. இந்த நேரத்துக்கு நான் ஒரு நாள் எந்திரிச்சது கிடையாது வாழ்க்கையில. இப்படி இன்னைக்கு எந்திரிச்சு புலம்பிட்டு இருக்கிறதுக்கு அன்னைக்கு இந்த நேரத்துக்கு படிச்சிருந்தேன்னா என்ன நல்ல மார்க் எடுத்திருக்கலாம். எப்படி ரிசல்ட் எல்லாம் கம்ப்யூட்டர்ல ஏத்திருப்பாவ. இனி நம்ம கைக்கு வரதுக்கு 9:30க்கு தான் வரும். இப்ப புலம்பி என்ன ஆக போகுது?
மணி 4 ஆயிட்டோ. ஒரு நாள் மழை பெஞ்சாலே மூக்கு அடைச்சிருவோமா ராத்திரி? என்ன குளுத்த குளிருது.
உறக்கம் வரல, போனாவது பாப்போமா?
ஏ மக்கா.
பாட்டி.
என்னல உறக்கம் வரலையா? 8 மணி ஆனாலும் அடிச்சு எழுப்புனாலும் எழும்பாதவன் இன்னைக்கு இப்படி திரு திருன்னு முழிச்சுட்டு கிடக்கா, முண்டை கண்ணை முழிச்சு முழிச்சு.
முண்டகண்ணா?
இந்த இருட்டுக்குள்ள உன் கண்ணு மட்டும் தான் தெரியும், அதுக்காண்டி தான் சொன்னேன். ஏன் மக்கா உறக்கம் வரலையோ?
ஆமா பாட்டி, இன்னைக்கு ரிசல்ட்ல அதான் உறக்கமே வர மாட்டேங்குது எனக்கு. ஒத்தையில திரு திருன்னு முழிச்சிட்டு கிடந்தேன். நல்ல நேரத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. நீங்க எப்படி எந்திரிச்சிய? உங்களுக்கு எது ரிசல்ட் வரப்போவா?
வருவு வருவு, நான் டெய்லி எந்திரிக்கக்கூடிய நேரம் தான்.
என்ன பாட்டி சொல்றிய? 3:45 தானே ஆகுது.
ஆமாமா, 3:45ல இருந்து 4 மணிக்குள்ள நான் எந்திரிச்சிருவேன் டெய்லி.
அட கடவுளே, பாட்டி இத்தனை மணிக்கே எந்திரிச்சு என்ன செய்வீங்க நீங்க?
எந்திரிச்ச உடனே போய் பல்ல விளக்கி குளிச்சுக்கிட்டு வெளியே முத்தத்துல கோலத்தை போட்டுட்டு அந்த ஒரு 5 மணி ஆயிருமா. அதுக்கப்புறம் எந்திரிக்கைகளுக்கெல்லாம் காப்பி டீன்னு போட்டு கொடுக்கணும். மாறி காலையிலக்கு சாப்பாடு செய்யணும், வேலை இருக்கலாம்ல.
ஆனா பாவம் தான் பாட்டி நீங்களா. எங்க அம்மா கூட 7 மணிக்கு தான் எந்திரிப்பாவ. நீங்க 4 மணிக்கே எந்திரிச்சு இப்படி செஞ்சுட்டு கிடக்குறீங்க.
உங்க அம்மைக்கு வீட்டுல மட்டும் வேலை இருக்கும், அதனால 7 மணிக்கு எந்திப்பா. நான் வீட்டுல உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு போகணும்ல, அங்க போய் மாதிரி யார் வேலையை செய்வா? வீட்டுல 7 மணிக்குள்ள செஞ்சுட்டு வெளியே போனாதான் அங்க போய் வேலையை செய்ய முடியும்.
ஓ அப்படியா? நீங்களும் அப்ப தோட்டத்துக்குலாம் போவீங்களோ? நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் போன மாதிரி இல்ல.
பிள்ளைகள நீங்க வீட்டுல இருக்கிறீல்ல மக்கா, நீங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்கு 8-9 மணி ஆக்குறிய. உங்களுக்கு டீ காப்பி மாதிரி காலையில சாப்பாடெல்லாம் தரணும்ல, அதனாலதான் தாத்தா நீ வராண்டா வீட்டுல இருந்து பிள்ளைகள் வேலை பாருன்னு சொன்னாவ. இல்லைன்னா நானும் தாத்தா கூட போயிருவேன்.
ஆ, இந்த வயசான காலத்துல இவ்வளவு கஷ்டப்படுவீங்களா பாட்டியா?
என்ன கஷ்டம், இதெல்லாம் பழவிட்டு மக்கா. சரி, ஏன் நின்னுட்டே இருக்க, அதுல உட்காரு.
உட்கார்ந்து உட்கார்ந்து எனக்கு டிக்கி தான் வலிக்குது. உட்காரது எந்திரிக்கிறதுமா தான் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு மணி நேரமா.
எல்லாம் ரிசல்ட்டை நினைச்சு பயப்படாத, நல்ல மார்க் தான் கிடைக்கும்.
ஆனாலும் பயமா தான் இருக்கு பாட்டியா. பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் நல்லாவே எழுதல.
சரி விடு, இப்ப அதுக்கு என்ன செய்ய முடியும்? மார்க்கெல்லாம் ஏற்கனவே போட்டிருப்பாவல்ல, இன்னைக்கே பேப்பர் திருத்தி உடனே தர உனக்கு.
ஆமா, அதுவும் சரிதான்.
சரி, நீ செத்த நேரம் படுத்து கடை, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன மக்கா?
ஆ சரி பாட்டியா. நம்மளாம் இவ்வளவு வயசான காலத்துல இப்படி எல்லாம் வேலை செஞ்சுக்கிடுவோமா? காலையிலே எந்திரிச்சு என்ன வேலை செய்யவுமா?
எப்பா காலையில குளிச்சா என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஏட்டி குளிச்சிட்டியா?
ஆ குளிச்சிட்டேம்மா.
கையோட அந்த டவலை வெளியே காய போட்டுட்டு வெளியே ஒரு கோலத்தை போட்டுருமாக்கா.
கோலமா போடணும்? புள்ளி கோலம் போடட்டா?
என்னத்தையாவது ஒண்ணு போடு.
தண்ணி தெளிச்சிட்டீங்களா?
ஆ இப்பதான் தொளிச்சிட்டு வந்தேன்.
ஆ போட்டேம்மா. அப்போ
போனா போய் டீய போடியேன்.
ஆ ஏய் அம்மா என்ன குரட்டை சத்தம்? இவனுக்கு ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு தான் பயமா இருக்கு. அவனுக்கு என்ன, அவன் பாட்டுக்கு உறங்கிட்டு இருக்கான். மார்க் வரட்டு மோனே, ஃபெயில் ஆகு, தோல்விய பிச்சு புடி. மாறி நீ என்ன நீ உறங்கான்னு நானும் பாக்கேன்.
இந்த பிள்ளை என்னைக்கு ஊருக்கு வந்து? செல்வி
ஏ ஆத்தி எப்படி இருக்கிறிய?
நல்லா இருக்கேன் மக்கா. என்னைக்கு ஊருக்கு வந்த?
நேத்து நாச்சியா, நேத்து சாயந்தரம் தான் ஊருக்கு வந்தேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து உங்களை பார்க்கவே இல்லையே, எங்க போனீங்க நீங்க?
ஏன் மாவா குழந்தை பெற்றிருக்கல்ல, அதான் அங்க போய் இருந்துட்டு வரலான்னு போனேம்மா.
ஆ குழந்தை பெற்றிருக்காளா? என்ன குழந்தை? எங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே.
அப்படியா? குழந்தை பிறந்து ஒரு 2 மாசம் இருக்க மத்துக்க. சரி ஒத்தையில என்ன நீ பாத்துக்கிட்டு வா, நம்மளும் கூட போய் இருந்துட்டு வரலான்னு போனேன். கோயம்புத்தூர் பத்தியா, அதனால போனேன்.
ஆ என்ன குழந்தை பிறந்திருக்கு?
பொம்பளை பிள்ளை மக்கா. முதல்ல ஒரு பையன் இருக்கான் மத்துக்க, இது ரெண்டாவது பொம்பளை பிள்ளை. அது மத்தியா நம்மளுக்கு குடும்பம் நிறைவான மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷம் ஆச்சியே. கோயம்புத்தூர்ல எல்லாம் இருக்கா, வந்து பார்க்கனாலும் எங்களுக்கு முடியாது. இங்க எப்பமாவது வந்தா சொல்லுங்க, நான் இங்க வந்து பார்க்க வரேன்.
ஆ சரி மக்கா, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். இங்க வந்தவங்க அம்மிட்ட சொல்லி நீங்க வந்து பாருங்கன்னு.
ஆ சரி ஆச்சியே, பால் ஊத்துறதுக்கு போறியே?
ஆமா ஆமா, காலையிலேயே மாட்டுல பால் கறந்தே மத்துக்க. என்கிட்ட 2 மாடு தானே இருக்கு, இவ்வளவுதான் பால். அதான் கொண்டு சொசைட்டில ஊத்திட்டு வரலான்னு போறேன். போயிட்டு வரேன் மக்கா.
ஆ சரி ஆச்சியே.
செல்வி, கோலம் போட வந்தவளை இங்க காணையிலேயே. ஏட்டி.
ஆ எம்மா வாரேன் வாரேன்.
நான் போய் காப்பியே போட்டுட்டு வந்தாச்சு. இவ என்ன ஒரு கோலத்தை போடாம இருக்கா? மணி 6:30 ஆகு.
வந்துட்டேம்மா, போடேன் போடேன். இந்த மொட்டாச்சியை பார்த்தேன்னா அந்த பேசி நின்னுட்டேன்.
யாரு பரமுவையா?
ஆமா, குழந்தை பிறந்திருக்காமல அவளுக்கு. நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையே.
சொன்னம்லாட்டி.
எப்ப சொன்னீங்க? அக்காட்ட ஏதாவது சொல்லிருப்பீங்களா இருக்கும், எனக்கெல்லாம் தெரியாது.
யார்கிட்ட சொன்னேன்னு மறந்துட்டேன் மத்துக்கா. 2 பேர்ல யாராவது ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருப்பேன். அப்ப அவட்ட தான் சொல்லியிருப்பேனா இருக்கும். பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
ஆமா ஆமா சொன்னாவ. முதல்ல ஒரு பையன் இருக்கானாம்ல?
ஆமா, அந்த பையலுக்கு 2 வயசு ஆகு.
ஆ சுகப்பிரசவமா எப்படிமா?
ஆபரேஷன் தான் மக்கா.
அப்படியா? இப்பவும்லாம் நிறைய பேருக்கு ஆபரேஷன் தான் நடக்குது இல்லாம வியானனே ஆபரேஷன் பண்ண முடியாமல என்னதான் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
அதான் பாரு, எனக்கு அதுதான் டவுட்டா இருக்கு பத்துக்க. யார கேட்டாலும் ஆபரேஷன் ஆபரேஷன் தான் சொல்லியாவ.
ஆமாம்மா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஆஸ்பத்திரியில எல்லாம் வியானனே இப்பவும்லாம் ஆபரேஷன் பண்ண முடியாமலாம். சுகப்பிரசவத்துக்கு ட்ரை பண்ணது கூட கிடையாதான். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பிள்ளை சொல்லிச்சு வந்துடுங்க.
எது எப்படியோ நம்மளுக்கு என்னது தெரியும், அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஆமா சரி, நான் கோலம் போட்டு வாரேன், உள்ள போங்க.
ஆ சரி சரி.
ஏம்மா, இந்த கோலப்படி எங்க இருக்கு?
அங்க பின்னாடி பெரவாசல் இருக்குல்ல, அங்க ஒரு ஜன்னல் இருக்குல்ல, அதுகிட்ட இருக்கு, எடுத்துக்க.
அங்க கொண்டு வச்சிருக்கிறியே?
நேத்து மழை பெஞ்சல நனைஞ்சிடக்கூடாதுன்னு அங்க எடுத்து வச்சேன் பாத்துக்க.
அப்படியா? சரி சரி, நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பயலை கொஞ்சம் எழுப்புங்கம்மா, எந்திரிச்சு குளிக்க சொல்லுங்க.
எடியாவும் உறங்கிட்டு காலையில 3:45க்கு நான் வெளியே எந்திரிச்சு வாரேன், முழிச்சு அங்க எங்கன்னு லாந்திட்டு இருக்கா பாத்துக்க, ரிசல்ட்டை நினைச்சு பயந்துகிட்டு.
அப்படியா? மாதிரி எப்போ உறங்குனா?
மாறி அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சு டீ எல்லாம் போட்டு கொடுத்து ஒரு 5 மணி 5:30க்கு மேல தானே உறங்குனேன்.
ஆ, உறக்க உரமா தான் கிடந்தானா?
ஆமா, எவ்வளவு நேரம் அப்படி கிடந்தான்னு தெரியல, ஒரு மணி நேரமா நடந்துட்டு இருக்கேன்னு சொன்ன பாத்துக்க.
ஐயே பாவம், இப்ப நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தானா? நானும் எனக்கு இது விஷயம் தெரியாது பத்தியலா. நல்லா உறங்கு எரும மாடு ரிசல்ட் வரட்டும்ல ஏசிட்டு வந்தேன்.
ஆமா, உனக்கு என்ன, பிள்ளை எப்பவுமே ஏசணும், அதை விட்டா வேற வேலை என்ன?
இந்த பாட்டி மாரெல்லாம் பேர பிள்ளைகளுக்கு என்ன சப்போர்ட் பண்ணியாவ? ஆனா நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களை என்ன ஏசி ஏசுவாவ, அடிப்பாவ. இப்ப நம்ம பிள்ளைகளை அடிக்கும் போது நம்மளே ஏசியாவ. நல்லா இருக்கு இவிய கதையெல்லாம். சந்தியா, சந்தியாமா, என்னம்மா? எடி எந்தி, காலேஜ் போலையா? மணி 7 மணி ஆகுது, குளிச்சு கிளம்புமா. எம்மா, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிட்டா. ஏமாக்கா, வீட்ல ஒத்தையில தானே இருப்பா, தங்கச்சி இல்ல, அம்மா ஹோட்டலுக்கு வேற போகணும். ஏம்மா, சனிக்கிழமை தானம்மா, இன்னைக்கும் காலேஜ் போகணுமா? டெய்லி காலேஜ் போக சரியா இருக்கு. அதான் பக்கத்துல வசந்தராத்தா உமாத்தா எல்லாரும் இருக்காவல்ல, இருந்துக்கிடுவோம்மா வீட்ல. எடி, அவியெல்லாம் வீட்ல கிடையாது, எல்லாரும் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், நேத்து ராத்திரி கிளம்பி போயிருப்போம்னு நினைக்கேன். அப்படியா? யாருமே இல்லையோ? ஆமாட்டி, அதானே சொல்லி. ஏம்மா, அப்ப என்னைய பாட்டி வீட்ல கொண்டு விடுதீங்களா? நீ என்ன விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கிறியோ? பாட்டி வீடு என்ன பக்கத்துல அடுத்த ஊர்லயே இருக்கு, கொண்டு விடுறதுக்கு? அரை மணி நேரம் ஆகும் அங்க போறதுக்கு. உன்னைய விட்டுட்டு வரதுக்கு ஒரு மணி நேரம். நான் மாதிரி வந்து எப்ப அங்க ஹோட்டல்ல போய் வேலையை பாக்குது? ஏம்மா, அதான் ஹோட்டல்ல ஆள் போட்டாச்சுலாம. ஒரு நாள் வாங்க, நாளைக்கு ஹோட்டல் லீவு தானே, 2 நாள் அங்க நின்னுட்டு வருவோம். என்னால அப்படி சும்மா சும்மா வர முடியாது மக்கா. எனக்கு பாட்டி வீட்டு போகணும்னு ஆசையா இருக்குமா. இப்ப என்னடி செய்யறதுக்கு? ஏம்மா, அப்பாயை கொண்டு விட சொல்லுதீங்களா? நான் அப்பா அப்பாட்ட கேட்க மாட்டேன், நீ கேட்டா அப்பா கொண்டு விட்டாவனா போ. ஆ சரிம்மா, நான் கேட்டுக்கிறேன். நீங்க மட்டும் வேண்டாம்னு சொல்லாம இருந்தா போதும், அப்பா கொண்டு விட்டுருவாவ. ஆ, நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். எங்க அம்மா வீட்டு போறதுக்கு நான் என்ன சொல்ல போறேன்? அப்பா சரின்னு சொன்னா போ. ஐ ஜாலி ஜாலி. சரிய பாரு. என்ன, எங்க அம்மா இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்காவல. ஜாலி ஜாலி ஜாலி, பாட்டி வீட்டுக்கு போறேனே ஜாலி.
என்ன இவ இப்படி நடு வீட்டுல நின்னு குதிச்சிட்டு நிக்கா? மக்களே, ஏமாக்கா ஏன் ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தா?
ஆ எப்ப? ஒண்ணும் இல்லப்பா, இன்னைக்கு காலேஜுக்கு அம்மா போக வேண்டாம்னு சொல்லிட்டால, அதனாலதான்.
ஏமா
சும்மாதான் டெய்லி காலேஜ் போக சரியா இருக்கு. ஒரு பிள்ளைகள் வர மாட்டேங்குது சனிக்கிழமை. நம்ம மட்டும் போய் என்ன பண்ண போறோம்? ஒன்னு நடத்தவே மாட்டா பாடம். அதான் வீட்ல இருக்கலாம்னு பார்த்தேன். எப்ப என்னைய கொண்டு பாட்டி வீட்ல மட்டும் கொண்டு விட்டுட்டு வந்துருதீங்களா?
இப்பமா?
ஆமாப்பா, ப்ளீஸ் பா, ஒரு அரை மணி நேரம் தானே.
ஆமா, உனக்கு மொத்தையில வீட்டுல இருக்க சரியாதான் இருக்கும் பத்தியா? 2-3 துணிமணி எடு, நாளைக்கு நின்னுக்க, நாளைக்கு நைட்டு இருந்தா அப்பா கூப்பிட வரேன்னு.
ஆ ஓகேப்பா, thanks பா.
போ மக்களே போ, அப்ப போய் ட்ரெஸ் எடுத்து வை.
ஓகே எம்மா, அப்பா ஓகே சொல்லிட்டாவம்மா, பாட்டி வீட்டுக்கு போறேன். Jolly jolly jolly. என்னை விடுடி. எம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. டன் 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 டன், ஜனக்கு டன் டன் டன்.
மக்களே பரட்டுடியா?
ஐயா, அப்பா கூப்பிடியாவ. எப்ப பரப்பிட்டே இருக்கே, வாரேன். எம்மா, போய் துணியெல்லாம் எடுத்து வைக்கே. ஊத்தனாரி முதல்ல பல்ல விளக்கு. ஆ சரிம்மா.
என்ன சந்தோஷப்படுது தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகணும்னா. கடவுளே, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. ரிசல்ட் எப்ப வரும்னு பக்கு பக்குன்னு இருக்கு எனக்கு. மக்களே, என்னம்மா? வந்து சாப்பிடல. எம்மா, ரிசல்ட் வரட்டுமா, அதுக்கு அப்புறமே சாப்பிட்டுக்கிடேன். இப்ப சாப்பாடா முக்கியம். பயமா இருக்கு, என் வாழ்க்கை பிரச்சனை இது. இப்ப பயந்து என்னலாம் செய்ய போறா? வரது வரட்டு. அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டேன், வந்து சாப்பிடுமா. வேண்டாம்மா, சாப்பிட்டாலே இப்ப வயித்த கலக்கி எல்லாம் வெளிய வந்துரும். அதனால நான் ரிசல்ட் வரட்டும், அதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிடேன். அட கடவுளே, இவன் வேற சாப்பிட மாட்டேங்கான். அந்த பிள்ளை வேற ஒரு இடத்துல சுருண்டு கிடக்கா, அதுவும் திங்க மாட்டேங்குது. என்ன செய்வேன் நான்? அவ சாப்பிட மாட்டேங்காளா? ஏம்மா, அவளுக்கு என்ன பிரச்சனையா? அண்ணனுக்கு ரிசல்ட் வரும்னு அவளும் கவலையில இருக்காளோ? நேரு, நான் சோகமா இருக்கும்போது இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காதனே. அந்த புள்ள வயிறு வலிக்கும்னு அந்தால கிடக்குல. ஏம்மா, வயிறு வலிக்கும்னு அவள ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போலாம்ல. நீங்க இப்படியே வீட்ல வச்சு பாத்துட்டு இருக்கீங்க. நேத்துல இருந்தே வயிறு வலிக்கும்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமா, நானும் அதை தான் நினைச்சிருக்கேன். பாப்போம் பாப்போம். இப்போ உனக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு ஒழுங்கு மரியாதைக்கு சாப்பிடு. சொன்னாலும் கேட்க மாட்டாவ. இன்னைக்கு நான் அவ்வளவு பாச போராட்டத்தையும் நம்மகிட்ட காணிப்பாவ.
இந்த பையன் எங்க போனா? ஏ செல்வி, அந்த பையல எங்க?
அங்க முன்னாடி தானே இருக்கா.
நான் அவனுக்கு தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? நானும் அவனுக்கு தான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு போலான்னு நினைச்சேன். அள்ளியாவது கொடுத்து பாக்கேன். சாப்பாடு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா, ரிசல்ட் வர பயத்துல.
சாப்பாட கூட அள்ளியாது.
ஆ, கொண்டாங்க.
இந்த பிள்ளை என்னட்டி பண்ணதுக்கு அண்ணன்ட்ட சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போமா?
பாப்போமே, இந்த பையனுக்கு ரிசல்ட் வரட்டு, அதுக்கப்புறம் என்னன்னு யோசிப்போனே. எனக்கு தெரிஞ்ச ஒரு வளைவு பெரிய பிள்ளை ஆவாளா இருக்குமாமா.
நானும் நேரத்துல இருந்தே அதை யோசிச்சுட்டு தான் இருக்கேன் பத்துக்க. கேட்டேன் அப்படி ஒன்றும் தெரியலன்னு சொல்லியா?
எனக்கு இப்படி தானே இருந்து 2-3 நாள் முன்னாடியே கால் வலி வயிறு வலின்னு தானே சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, வயசு இப்ப அவளுக்கு 14 இருக்குமோ?
இனி அடுத்த மாசம் வந்தா 14 பிறக்குமே, இப்ப 13 முடிய போகுது.
அப்ப சரியான வயசு தானே மக்கா?
ஆமா பாப்போம்.
சரி, நீ அவன்கிட்ட போய் கூடு.
ஆ குடுக்கேமா. ஏ சுகி, என்ன மக்கா பாக்கா, ரிசல்ட் வந்துட்டோ? அப்படியெல்லாம் வராதுமா, 9:30க்கு தான் வரா. மாறி எவ்வளவு அந்த போனே பாத்துட்டு இருக்கா? எம்மா, ஒவ்வொரு நிமிஷமும் போக போக பக்குன்னு இருக்குமா, அதான் பாத்துட்டு இருந்தேன். சரி, கொஞ்ச நேரம் உள்ள வை, இத சாப்பிடாம அள்ளி தரேன். ஏன்டானா விட மாட்டாவ. அள்ளி வந்து தரேன், சாப்பிடு. தாங்க. சரி, என் மேல என்ன பாசம் இந்த அம்மைக்கு. கிட்ட வா. பாத்தியா மக்கா? கொஞ்சம் பொறுங்கம்மா, எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு. இன்னும் லோட் ஆகல, இருங்க.
நீ சும்மா இரு செல்வி, மார்க்க பார்த்தோன்னு சொல்லுவான்.
ஏம்மா எனக்கே படபடத்துக்கிட்டு வருவோம்மா. பாட்டி சும்மா இருங்க, நல்ல மார்க் தான் எடுப்பான்.
எம்மா, மார்க் வந்துட்டு. எத்தனை மக்கா? எம்மா, நான் பாஸ் ஆயிட்டேம்மா, 304. ஏய், ஜாலி, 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 பாஸ் ஆயிட்டேம்மா. ரொம்ப சந்தோஷம் மக்கா எனக்கு. எம்மா, ஃபெயில் ஆயிடுவியோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பாஸ் ஆயிட்டால அது போதும். 300 மேல எடுத்துட்டியே.
ஆமா, உங்க அம்மா 10ஆம் கிளாஸ்ல முழம்பிட்டு இருந்தா, 298 எடுத்திருக்கா, 300 கூட வர முடியலன்னு. பாத்தியா என் பேராண்டிய 11ல நீ சொன்னதுக்காண்டி 304 எடுத்துட்டான் பாரு. பாட்டி, அது 10thல 500 மார்க், இது 11th 600 மார்க்குக்கு 304 எடுத்திருக்கான்.
அவியெல்லாம் சந்தோஷப்பட்டாலும் இவ சந்தோஷப்பட விட மாட்டேங்காளே.
இல்ல, அப்படி இல்லல, பாட்டி சொன்னதுனால சொன்னேன். ஏதோ என் பேராண்டி எடுத்துட்டாப்ல, பாஸ் ஆயிட்டாப்ல, போதும்.
இருங்க, என் பிள்ளைக்கு போய் சீனி போட்டுட்டு வாயில. எம்மா, எங்க அம்மையே சந்தோஷப்பட்டுட்டாவ. 10thல என்ன கோவப்பட்டாவ?
ஏல, 304 எடுத்தது சரி, பயாலஜிக்கு மேக்ஸுக்குலாம் எவ்வளவு எடுத்திருக்கா?
மார்க்க டிஸ்ப்ளேல போடேன் பாரு. தமிழுக்கு 45, இங்கிலீஷ்க்கு 69, பிசிக்ஸ் 44, கெமிஸ்ட்ரி 57, பயாலஜி 48, மேக்ஸ் 41, மொத்தம் 304.
என்னை பரவாயில்லையே, மேக்ஸுக்கு 41 எடுத்துட்டியே. மார்க் குறைவா கிடைக்கும் குறைவா கிடைக்கும் சொல்லிட்டு இருந்தா.
ஆமா சவிதா, எனக்கே ஆச்சரியமா இருக்குது.
பரவாயில்லனே, நல்ல மார்க் எடுத்திருக்கா.
சந்தோஷமா இருக்கு. எங்க அம்மா எங்க?
நான் வந்துட்டேன் மக்கா. சீனி டப்பாயை தேட போனா சீனி டப்பா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏட்டி, எங்க அடுக்கலைக்குள்ளதான் இருக்கா. நீங்க போய் எடுத்துட்டு வாங்கம்மா, பிள்ளைக்கு வாயில சீனிய போடுங்க, நல்ல செய்தி சொல்லியிருக்கா. நான் எடுத்துட்டு வரேன். என்ன பிள்ளை?
மக்கா, இது சீனி தேடி எடுத்துட்டு வரதுக்குள்ள நேரம் ஆயிரும். உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டேன், என் மார்க் என்னது, ரிசல்ட் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தியே. 304, சரியா? மேக்ஸ் பயாலஜி குரூப் 11thல 304 எடுத்திருக்கேன். எனக்கு இந்த மார்க் போதும்னு தான் நினைக்கிறேன். எங்க வீட்ல உள்ளவையெல்லாம் நல்லா ஹாப்பியா இருக்காங்க. நீங்களும் எனக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிருங்கன்னு.
ஆமா ஆமா, இந்த மார்க்கை வச்சுலாம் நம்ம ஒண்ணும் பண்ண போறது இல்ல. மார்க் குறைவா எடுத்தா என்ன, கூடுதலா எடுத்தா என்ன, பிள்ளைகள் வருங்காலத்துல நல்லா வந்தா போதும். அதனால குறைஞ்ச மார்க் எடுத்த பிள்ளைகள் எதுவும் வருத்தப்படாதுங்க மக்கா. எல்லாரும் நல்லா இருப்பி எதிர்காலத்துல. அதனால இந்த மார்க்கோல நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுட்டு இருக்காதீங்க.
ஆமாம்மா, எல்லாரும் பாஸ் ஆனாலே போதும். அதுக்கு மேல என்னத்த வேணும்?
பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம்.